Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven three five F W model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. டிஎன் இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, காஞ்சிபுரம் நம்பருங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. புக்கும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஆயில் பிரேக் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. சேரெல்லாம் வந்து ஓடாத வண்டி தாங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது. முன்னாண்ட பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹூக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ், நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த Swaraj seven three five F W model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் காயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஸ்வராஜில் seven three five F W model வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் லேட்டஸ்ட் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.